Madurai விமான நிலையத்தில் விஜய்க்கு சால்வை அணிவிக்க வந்த நபரின் தலையை நோக்கி துப்பாக்கி சென்றிருக்கிறது. இது தொடர்பான அண்மை தகவலுடன் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். ஹரிகிருஷ்ணன், என்ன நடந்தது?
தேவபிரியன், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் இருக்கக்கூடிய தாண்டிக்குடி கிராமத்தில் தவெக தலைவரும் முன்னணி நடிகருமான விஜய் தனது இறுதி படத்தின் ஜனநாயகம் படத்தின் படப்பிடிப்பிற்காக கடந்த மே 1ஆம் தேதி மதுரைக்கு வருகை தந்திருந்தார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரைக்கு வருகை தந்த நிலையில் அங்கிருந்து சாலை மார்க்கமாக கொடைக்கானல் சென்று அங்கு படப்பிடிப்பில் கலந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அங்கு ரசிகர்களை சந்தித்த பிறகு இன்று காலை 9:30 மணி அளவில் சென்னை திரும்புவதற்காக கொடைக்கானலிருந்து சாலை மார்க்கம் மதுரை விமான நிலையம் வருகை தந்திருந்தார். அப்பொழுது அந்த விமான நிலையத்தில் இருந்த ஒரு ரசிகர் ஒருவர் விஜய் அவர்களுக்கு சால்வை அணிக்க முயன்ற பொழுது அவர்களுடன் வந்த பவுன்சர்கள் அவர் தலையில் மேல் துப்பாக்கி வைத்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து அவர் பவுன்சர்கள் துப்பாக்கி அவர் தலையில் மேல் வைத்தார்களா அல்லது CRPF வீரர்கள் வைத்தார்களா என்ற விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. மொத்தமாக நடிகர் விஜய் வரும்பொழுது இந்த விமான நிலையத்திற்குள் தொண்டர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. குறிப்பாக காவல்துறையினர் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக காவல்துறையினர் விமான நிலையம் முன்னதாகவே, நுழைவாயில் முன்னதாகவே அந்த தொண்டர்களை தடுத்து இன்று நிறுத்தினார்கள். இதன் காரணமாக தற்பொழுது விஜய் விமான நிலையம் உள்ளே வந்த ஒருவர் சால்வை அணிவிப்பதற்காக முயற்சி செய்த போது அந்த சிஆர் வீரர்கள் அவருடன் சென்ற பாதுகாவலர் ஒருவர் துப்பாக்கி தலையில் நீட்டிய சம்பவம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து அந்த CRPF வீரர் அவர்கள் பாதுகாப்பிற்காக துப்பாக்கியை நீட்டினாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தொடர்பாக விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தேவப்பிரியன்,
ஹரிகிருஷ்ணன், வழக்கமாக CRPF வீரர்கள் AK ரக துப்பாக்கி தான் வச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு பிஸ்டல் மாதிரியான கை துப்பாக்கிகளை வைத்திருப்பார்களா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இந்த நிலையில அந்த பவுன்சர்களுக்கு கை துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி இருக்கா? அதுவும் விமான நிலையம் போன்ற பகுதிகளில் அவங்க கொண்டு வர முடியுமா?
அதாவது நடிகர் விஜயுடன் மொத்தம் 4 CRPF வீரர்கள் வை பிரிவு பாதுகாப்பு என்பது தவெக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. கூடுதலாக நடிகர் அவர்கள் தவெக தலைவர் விஜய் உடன் 4 பவுன்சர்கள் கூடுதலாக அவர்கள் அழைத்து வருகிறார்கள். அந்த பவுன்சர்கள் நடிகர் விஜய் வருவதற்கு முன்னதாகவே அந்த மதுரை விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருக்கக்கூடிய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களை கட்டுப்படுத்தி அவர்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். தொடர்ந்து நடிகர் விஜய் அந்த விமான நிலையத்திற்குள் வந்த உடனே அவர்கள் ஒரு ரசிகர் ஒருவர் சால்வை அணிவதற்காக முயற்சி செய்த பொழுது அந்த வீரர் பாதுகாவலர் விஜயுடன் வந்த பாதுகாவலர் ஒருவர் அந்த கைரக துப்பாக்கி ஒன்றை ஏந்தி அவர் தலையில் நீட்டிய சம்பவம் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னது போல பாதுகாவலர், அதாவது நடிகர் விஜயுடன் வரக்கூடிய பாதுகாவலர்களுக்கு பவுன்சர்களுக்கு துப்பாக்கி வைத்திருக்க அனுமதி என்பது கிடையாது என்றே சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அது CRPF வீரர்கள் துப்பாக்கி நீட்டினார்களா அல்லது அவர்களுடன் அந்த பாதுகாவலர் அனுமதியின்றி வைத்திருந்த துப்பாக்கியை நீட்டினார்களா என்பது தொடர்பான விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தேவப்பிரியன்.
இப்ப அந்த கைத்துப்பாக்கி வைத்திருக்கக்கூடிய நபர் அணிந்திருக்கக்கூடிய உடை என்பது வழக்கமாக சஃபாரி உடை. அங்க பவுன்சர்கள், நேற்று இருந்த பவுன்சர்கள் ஒரு பிளாக் கலர் டிஷர்ட் மாதிரி தான் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இவங்க அணிந்திருக்கக்கூடிய உடை என்பது இந்த தனியார் பாதுகாப்பை தாண்டி காவல்துறை போன்ற உயர் ரக பாதுகாப்புக்கும் இது மாதிரி ட்ரெஸ்ஸை பயன்படுத்துவாங்க. இவங்க சிஆர்பிஎஃப் வீரர்களா அல்லது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வேற மாதிரி யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்களா?
தலைவருக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டதிலிருந்து அவர்களுக்கு தனியாக 4 சிஆர்பிஎஃப் வீரர்கள் அவருடன் பயணித்து வருகிறார்கள். இந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையில் நடிகர் விஜய் அவர்கள் வருகை தருவதற்கு முன்னதாகவே 4 சஃபாரி உடை அணிந்த 4 பவுன்சர்கள் அந்த விமான நிலையத்திற்கு வந்து விஜய் வருவதற்கு முன்னதாக அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை கட்டுப்படுத்தி அந்த விமான நிலையத்தில் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். பொதுவாக இந்த சஃபாரி உடை அணிந்தவர்கள் துப்பாக்கி என்பது பெரும்பாலும் இதர ஒரு நபர் துப்பாக்கி என்பது வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது காவல்துறை அனுமதியுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விஜயுடன் வந்த பாதுகாவலர்கள் அனுமதியின்றி கைத்துப்பாக்கி வைத்திருந்தார்களா என்ற ஒரு கேள்வி என்பது இந்த இடத்தில் எழுகின்றது. எனவே இந்த விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிஆர்பிஎஃப் வீரர்கள் துப்பாக்கி நீட்டினார்களா அல்லது அவர்களுடன் வந்த தனியார் பாதுகாவலர் விஜயை பாதுகாப்பதற்காக துப்பாக்கியை நீட்டினார்களா என்ற விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. தேவப்பிரியன்.
ஹரிகிருஷ்ணன், இப்ப அந்த ஹோல்டர்ல இருந்து, அந்த கன் வைக்கக்கூடிய ஹோல்டர்ல இருந்து அதை எடுக்கணும் அப்படின்னாலே அங்க ஒரு த்ரெட் இருக்கணும். ஆனா ஏன் அந்த கூட்டத்துல அந்த ஹோல்டர்ல இருந்து கன் எடுக்கப்பட்டது அப்படின்றது மிக முக்கியமான கேள்வி. அது மாதிரியான சூழ்நிலை எங்க ஏதாவது ஏற்பட்டுச்சா?
தேவப்பிரியன், நீங்கள் குறிப்பிட்டதை போலவே கடந்த மே 1ஆம் தேதி அன்று மதுரை விமான நிலையத்திற்கு விஜய் வருகை தந்த பொழுது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு நடிகர் விஜய் 8:30 மணி அளவில் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தருவதாக ஒரு தகவல் என்பது வெளியானது. அதனைத் தொடர்ந்து 1000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மதுரை விமான நிலையம் முன்பு குவிந்து TVK TVK என்று கோஷங்களை எழுப்பிய காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதன் பிறகாக அந்த திட்டம் என்பது மாற்றப்பட்டு மாலை 4 மணிக்கு தவெக தலைவர் விஜய் மதுரை விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அப்பொழுது முன்னதாக சுதாரித்துக் கொண்ட காவல்துறையினர் தொண்டர்கள் உள்ளே அனுமதி, விமான நிலையத்திற்கு உள்ளே அனுமதி இல்லை என்று மறுக்கப்பட்ட நிலையில் அந்த விமான நிலைய நுழைவாயில் முன்பாகவே தடுத்து நிறுத்தி, பேரிகேட் அமைத்து தடுத்து நிறுத்தி விஜய் வெளியே வந்த பிறகு அவர்கள் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். இந்த நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடு மற்றும் பயணிகளின் அதாவது இடையூறு ஏற்படுத்தாத வண்ணம் மற்றும் பாதுகாப்பு நலன் கருதி இன்றைய தினமும் காவல்துறையினர் விமான நிலைய நுழைவாயில் முன்பாகவே ஒவ்வொரு வாகனத்தையும் சோதனை செய்த பிறகு பயணிகளை மட்டுமே மதுரை விமான நிலையத்திற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். ஏற்கனவே மே 1ஆம் தேதி அதிக கூட்டம் நிறைந்து விஜய்க்கு பாதுகாப்பு ஏற்பாடு தருவதற்காக இந்த துப்பாக்கி நீட்டி இருந்தால் அது ஒரு அசம்பாவிதம் தடுக்கும் விதமாக இந்த துப்பாக்கி நீட்டியிருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் பார்க்கும் பொழுது கூட்டம் என்பது சற்று குறைவாகவே காணப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னது போல ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு இந்த விமான நிலையத்தில் யாருக்குமே அனுமதி என்பது கிடையாது. பயணிகள் மட்டுமே இந்த விமான நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த துப்பாக்கியை நீட்ட வேண்டிய நிர்பந்தம் எதனால் ஏற்பட்டது என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. தேவப்பிரியன்.
அந்த யாருடைய தலைக்கு மீது துப்பாக்கி காட்டப்பட்டதோ அவர் ஏதாவது பேச வாய்ப்பு கிடைத்ததா? இன்பராஜ் என்ற நபர் அவர் ஏதாவது கருத்து சொன்னாரா?
அதாவது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு அனுமதி என்பது விமான நிலையத்தில் முற்றுமாக தடுத்து நிறுத்தப்பட்டது. விமான நிலைய நுழைவாயில் முன்பாகவே காவல்துறையினர் பேரிகேட் அமைத்து அனைவரையும் தடுத்து நிறுத்தினார்கள். குறிப்பாக அந்த விஜய் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க வந்த நபர் அவர் ரசிகரா அல்லது அங்கு பொதுமக்களுடன் இருந்த நபரா என்பது குறித்த விவரங்கள் எதுவும் தற்பொழுது வரை தெரியவில்லை. அவர்கள் குறிப்பாக விஜயினுடைய பாதுகாப்பிற்காக அவர் துப்பாக்கியை நீட்டியிருக்கலாம் என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதே போல ரசிகர் அவர் ஒரு சால்வை அணிவதற்காக வருகை தந்த நிலையில் அவருடைய விஜயுடைய பாதுகாப்பு கருதி அவருடைய பாதுகாவலர்கள் துப்பாக்கியை நீட்டியிருக்கலாம் என்ற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கின்றது. பிரியன்,
இப்போ வழக்கமாக விஜய் உடைய கடந்த கால படப்பிடிப்பு என்பது ஒரு அவருடைய டிராவல் முழுக்க முழுக்க பிரைவேட்டா இருக்கும். அவரை பற்றி எந்த விதமான தகவலும் தெரியாது. இப்போ அரசியல் கட்சி தலைவரானதுனால கூட்டம் வருதா, இல்லை அவருடைய பயணத்திட்டம் முன்கூட்டியே வெளியிடப்படுதா?
தவெக தலைவர் அவர்கள் வை பிரிவு பாதுகாப்பு என்பது சமீபத்தில் அவர்களுக்கு விஜய் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. குறிப்பாக நடிகர் விஜய் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளும் பொழுது இது போன்ற, அதாவது மதுரையை பொறுத்தவரையில் விஜயை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் கழித்து மதுரைக்கு வருகை தந்திருக்கிறார். கில்லி படப்பிடிப்பில் போது வருகை தந்த விஜய் 14 ஆண்டுகள் கழித்து தற்பொழுது மதுரைக்கு இந்த கொடைக்கானல் நடைபெறக்கூடிய
ஹரிகிருஷ்ணன், நீங்க தொடர்ந்து இணைப்பெறுங்க. அடுத்ததாக.